ஆக எல்லா கட்சிகளும் பணத்தை கொடுத்து விளம்பரம், பணத்தை கொடுத்து பேட்டி போட சொல்கிறாங்க. ஆனால் bjp Tamil Nadu மட்டும் பேசக்கூடாது, நீங்கள் ஏர்போர்ட்டில் பேசக்கூடாது, கட்சி ஆஃபீஸ்க்கு அவங்க தான் வரணும் அப்படின்னா உங்களை தேடி அவன் வருவான். இப்போ தான் டாஸ்மாக்கில் ரோடு ரோடுக்கு வீதி வீதிக்கு மது கிடைக்குது. அப்போ மது கிடைக்கும் போது ஏன் கள்ளச்சாராயத்துக்கு போகிறான்? மது விலையை கூட்டுறீங்க. மது விலையை ஏன் கூட்டுறீங்க? மது தொழிற்சாலை வச்சுருக்கிற பூரா உங்கள் கட்சிக்காரருங்க. மாணவர்களுக்கு ஸ்கூலில் வந்துக்கிட்டு ஜாதி சம்பந்தமான மோதல் வருதுன்னு தான் சொன்னாங்க. அது காரணம் என்ன? நீ மதத்தை ஏன் இங்கே கொண்டு வரீங்க? அந்த சந்துருவுக்கு தான் கேட்குறேன், திமுக மாவட்ட செயலாளரான சந்துருவுக்கு தான் கேட்குறேன், மதங்களை ஏன் கொண்டு வரீங்க? நீட்டு தேர்வுக்கு சம்பந்தம் இல்லாத மாணவர்களை இவங்க ஒரு கூட்டமாக சேர்த்து, காசை கொடுத்து கூட்டமாக சேர்த்து அவர்களை வச்சு போராடுறாங்க. எதுக்கு நீட்டை ஒழிக்கணும்? ஏன் நீட்டை ஒழிக்கணும்? எல்லாத்துலையும் காசு வாங்கிட்டோமே நாங்கள். வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளத்தில் புதிய செய்திகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். annamalai க்கு வாய்ப்பூட்டு போட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க கட்சியே போட்டாங்க. ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அங்கே நம்ம சட்டாம்பிள்ளை அமித்ஷா வந்து சொல்லி அனுப்பிட்டார். என்னென்னா, யாருமே பேட்டி கொடுக்கக்கூடாது, ஏர்போர்ட்லேருந்து வந்தால் கொடுக்கக்கூடாது, வெளியிடங்களில் கொடுக்கக்கூடாது. ஆனால் பத்திரிகையாளர்கள் கட்சி ஆஃபீஸுக்கு வரணுமா, கட்சி ஆஃபீஸ்க்கு வந்தால் தான் பேட்டி கொடுக்கணுமா. இது அரசியல், நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் இது தலைகீழாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்திலேருந்து பார்த்தா அரசியல்வாதிகள் பூரா பத்திரிக்கைக்காரங்கன்னா பயப்படுவாங்க, பத்திரிக்கைக்காரனா கையில் வச்சுக்குவாங்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும். ஏன்னு கேட்டால் அவங்கள பற்றி அடிக்கடி செய்தி போடணும். இப்போல்லாம் பெய்டு நியூஸ் வந்துருச்சு. பணம் கொடுத்தா தான் செய்தி, உங்களை பற்றின செய்தி பணம் கொடுக்கணும், அப்போ தான் போடுவான். அது மாதிரி செய்தி போடுறதுக்கே பணம். பத்திரிகையாளர்களை தேடி போகிறதெல்லாம் கிடையாது, அந்த காலமெல்லாம் ஏறி போச்சு. பணம் கொடுத்தா தான். இப்போ stalin என்ன, கருணாநிதி என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொரு பத்திரிகைக்காரனையும் கையில் வச்சுருவார். பத்திரிக்கைக்காரங்க ரெக்கமெண்டேஷன் பரிந்துரை கொடுத்தா உடனே செஞ்சிருவார். செஞ்சுட்டு என்ன சொல்லுவார், டெய்லி என் நியூஸ் வரணும், என்னை பற்றி நியூஸ் வரணும். அதுதான் பத்திரிக்கைக்காரங்களுக்கு கண்டிஷன். எல்லா பத்திரிக்கைவங்களையும் டச் வச்சுருப்பார். உனக்கு என்ன ரெக்கமெண்டேஷன் வேணுமா, பத்திரிக்கை முதலாளிகளை கூப்பிடாரு, ரெக்கமெண்டேஷன் வேணுமா பண்ணிக்க, ஆனால் டெய்லி என்னை பற்றி நியூஸ் வரணும் அப்படிம்பார். இப்போ stalin எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, செய்தித்துறை. இந்த செய்தித்துறையோட வேலையே என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்திரிக்கைக்காரங்களுக்கு, டிவிக்காரங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுப்பாங்க, விளம்பரம் கொடுப்பாங்க, பணத்தை கொடுப்பாங்க. என்ன விஷயம்னா டெய்லி சிஎம் இது போடணும், ஏதாச்சும் ஒரு பேச்சு போட்டுருங்க. அது போக அவங்களுடைய 2 டிவி வச்சுருக்காங்க, சன் டிவி, கலைஞர் டிவின்னு, அதில் பூரா அவங்கள பற்றி போடணும். இன்னும் சில டிவிகளுக்கெல்லாம் பணம், டெய்லி stalin ஐ பற்றி வரணும். இதுதான் அது. அங்கே எடப்பாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா நியூஸ் ஜேன்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டார், டெய்லி அவரை பற்றி நியூஸ் வரும். அவங்களும் பத்திரிக்கைக்காரங்களும் அப்பப்போ கவனிக்கிறாங்க. சீமான் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெய்லி தந்தி டிவியில் நிறையா வரும், அதனால் அவங்க இதை மட்டும் போடுவாங்க. ஸோ சீமானுக்கு விளம்பரம் கிடைச்சதே இந்த யூடியூப்பில் அடிக்கடி வர்றது, அவர் பேட்டி, அவர் பேசுகிறது, இதெல்லாம் வச்சு சீமானுக்கு விளம்பரம். ஆக எல்லா கட்சிகளும் பணத்தை கொடுத்து விளம்பரம், பணத்தை கொடுத்து பேட்டி போட சொல்கிறாங்க. ஆனால் bjp தமிழ்நாடு மட்டும் பேசக்கூடாது, நீங்கள் ஏர்போர்ட்டில் பேசக்கூடாது, கட்சி ஆஃபீஸ்க்கு அவங்க தான் வரணும் அப்படின்னா உங்களை தேடி அவன் வருவான். கொஞ்ச நாள் annamalai பேச்சையே காணோம், பேசக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ இந்த bjp எப்படி இதை போய் வந்து அரசியல் எப்படியா நடத்துவீங்க? விளம்பரம் தேவையில்லையா? ஒரு கட்சிக்கு தலைவராக இருப்பவர் அடிக்கடி வந்து இவங்களை வந்து பேசணும், அவங்களுடைய செய்திகள் வந்தால் தானே அப்படி ஒரு கட்சி இருக்குது, அப்படி ஒரு தலைவர் இருக்காருன்னு நம்புவாங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கே நீங்கள் சூனியம் வச்சுக்கிறீங்களா அப்படிங்கிறது தான். இப்போ இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா தமிழிசை போய் மறுபடியும் புகார் கொடுத்துருக்கிறதா பத்திரிக்கையில் வந்துருக்கு. அவர் கொடுத்த புகார் முதல்ல bjp யில் நம்ம சமூக விரோதிகள்லாம் சேர்த்துட்டீங்கன்னு கொடுத்தாரு. இப்போ அதை வாபஸ் வாங்கிட்டார். இப்போ அவர் சொல்கிறது bjp ஐடி டீமில் bjp க்காரங்களே திட்டுறாங்க அப்படின்னு ஒரு புகார் கொடுத்துருக்கார். அப்போ அந்த புகாருக்கு வந்து சார் நாங்கள் முதலே அதை சொன்னோம், வார் ரூம்னு வச்சுக்கிட்டு கட்சிக்காரங்களே திட்டுறதெல்லாம் தப்பு அப்படின்னு. ஸோ அதை வேறு இப்போ போய் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரில் bjp எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்கள ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து கட்சி பிரச்சனைகளை பேசக்கூடாது அப்படின்னு bjp சொல்லியிருக்காங்க. ஆக பாஜகவில் மறுபடியும் குழப்பம் வந்திருக்கு. யாரையும் பேசக்கூடாதுங்கிறாங்க. நான் நில்லுன்னா நிற்கணும், உக்காருனா உட்காரணும். மத்திய பாஜகவில் இதைத்தான் நான் பல நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். தேசிய கட்சிகளே இப்படி தான் பண்ணுவாங்க. இங்கே இருக்கிறவங்கள ரிமோட் கண்ட்ரோல் பொம்மை மாதிரி அவங்க சொல்கிறபடி செய்யணும்னு கொண்டு வருவாங்க. தனித்தன்மை இருக்கிறவன்லாம் அந்த கட்சிக்கு போனால் அழிஞ்சு போயிடுவான். அஞ்சு வருஷம்னா அதுக்கப்புறம் போட மாட்டாங்க தலைவராக, வேறு இடம் மாற்றிடுவாங்க. இந்த மாதிரி விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக annamalai அவருடைய இதை வந்துக்கிட்டு அவருடைய அடிக்கடி ப்ரெஸ்ஸில் அவர் பேசக்கூடியது மக்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இதை பாஜகவுக்கு நான் அறிவுரையாக கூறுகிறேன். உங்களை பற்றிய செய்தி எவ்வளவு அதிகம் வருகிறதோ அவ்வளவுக்கு தான் உங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்படும். அதனால் bjp திருந்துங்க, நீங்களும் விளம்பரத்தை தேடிக்கங்க. stalin, udhayanidhi உங்களை பற்றி அடிக்கடி வர்ற மாதிரி, சீமானை பற்றி அடிக்கடி வர்ற மாதிரி, திமுக அதிமுகவுக்காச்சும் ஒரு டிவி இருக்குது, அந்த டிவியில் அவங்க விளம்பரப்படுத்திக்குவாங்க. உங்களுக்கு டிவியும் இல்லை. அப்போ எதில் நீங்கள் இப்போ பாஜகன்னு ஒன்று இருக்குங்கிறத மக்களுக்கு மறந்து போகாதா?
அதனால் annamalai க்கு போடும் வாய்ப்பூட்டை அகற்றுங்கள், அவரை பழையபடி பேச விடுங்க, அப்போ தான் பாஜக வந்து தமிழ்நாட்டில் வளரும் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது கேபிள் டிவி. அது பாருங்கள், இந்த கேபிள் டிவி கதை பெரிய கதை. கேபிள் டிவியை முன்னாடி பார்த்தீங்கன்னா கருணாநிதி குடும்பம் ஆக்கிரமித்து கொண்டிருந்தது. சினிமாவை udhayanidhi ஆக்கிரமித்தார், கேபிள் டிவியை கருணாநிதி குடும்பம், அதாவது தயாநிதி மாறன் சுமங்கலி கேபிள் விஷன்னு ஒன்று ஆரம்பித்து எல்லா கேபிள் கனெக்ஷனும் அவங்களுக்கு தான், யாரும் உள்ளே நுழைய முடியாது. கல்கத்தாவிலேருந்து ஹாத்வேன்னு ஒரு கம்பெனி வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணி இந்த செட்டாப் பாக்ஸ் எல்லாம் வச்சான். இவங்க ஆட்சியில் இருக்கும்போது தயாநிதி மாறன் ஆட்கள் அனுப்பி அந்த செட்டப் பாக்ஸ் எல்லாம் தூக்கி ரோட்டில் போட்டாங்க. எங்களை தவிர எல்லாம் கேபிள் விஷன் தான், எல்லாம் சுமங்கலி கேபிள் விஷனில் தான் பண்ணணும். ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ராஜ் டிவிக்காரவங்களுக்கெல்லாம் இவங்க கொடுத்த தொந்தரவு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா அப்போ தான் இந்த டிடிஹெச் வந்தது. டிடிஹெச்சுங்கிற டெக்னாலஜி வரும்போது டாட்டாவே கூப்பிட்டு பயமுறுத்தினார். யார்? தயாநிதி மாறன். தொலைச்சிருவேன், தமிழ்நாடு உள்ளே வராது, உலகமாக கோடீஸ்வரன் டாட்டா, இது நேற்று வந்த குடும்பம், பயமுறுத்தினாங்க. என்னென்ன சொத்து புறான், இது புறான், எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். கருணாநிதி ஃபுல்லு துணை, அவருக்கு குடும்ப பாசம் தான். திருதராஷ்டிரன் கதை தான் கருணாநிதி, குடும்ப பாசம். என்ன தப்பு பண்ணாலும் சரி பிள்ளைங்களும் சொந்த அவங்களுக்கு வந்து காப்பாற்றுவார். இந்த சூழ்நிலையில் தான் ஜெயலலிதா ஆட்சிக்கு வரும்போது என்ன பண்ணாங்க, இந்த கேபிள் டிவி ஆதிக்கத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தயாநிதி மாறன் வச்சிருக்கிற கேபிள் விஷனில் பார்த்தீங்கன்னா 275 300 ரூபா மாதம் மக்களுக்கு. ஜெயலலிதா வந்து அரசு கேபிள் விஷன்னு கொண்டாந்து 100 ரூபாக்குனாங்க. நிறைய சேனல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு ஆதரவு பெருகிச்சு. 30 லட்சம் பேர் சந்தாதாரராக இருந்தாங்க. நிறைய பேர் பொழப்பு நடத்தினாங்க. இந்த கேபிள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் வச்சுருப்பாங்க. 30 லட்சம் பேர் இருந்தது. நிறைய பேர் அதை வச்சு கேபிள் ஆப்ரேட்டர் பொழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த குடும்பம் தான் எப்படி தன் குடும்பம் வாழ மற்றவர்களே அழிக்கணும். அப்படி தானே ரெட் ஜெயண்ட் வந்து விநியோகஸ்தர் பூரா வீட்டுக்கு போயிட்டான். விநியோகஸ்தர் பூரா தொழில் இல்லாமல் இப்போ நடு ரோட்டுக்கு வந்துட்டான். ஆனால் இவங்க பழச்சுக்கிட்டாங்க. இப்போ ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து சபரீசனை வச்சு ஜி ஸ்கொயரை வாங்கி இன்னும் கல கம்பெனி வாங்கி பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் விரட்டிட்டாங்க. இப்போ எல்லா இதுவும் இவங்க தான் போடுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு பெர்மிஷனுக்கு போனீங்கன்னா, சிஎம்டியை போனீங்கன்னா ஜி இதுனா உடனே ஜி ஸ்கொயர்னா மற்றவங்களுக்கெல்லாம் பல கண்டிஷன், அதையும் இது பண்ணிட்டாங்க. வாட்டர் பாட்டிலுக்கு அதில் அந்த அந்த வாட்டர் இது வந்து அரசாங்கத்திலேயே பல கோடிக்கு வந்து வெளியிலேருந்து வாங்குறாங்க. அந்த ஒரு கம்பெனி இவங்களே ஆரம்பித்து அதையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கேபிள் இருக்க, அது அரசு இதில் இருக்குது. 30 லட்சம் பேர் வேஸ்ட்டாக இருக்கான். நம்ம தயாநிதி மாறனை வச்சு மறுபடியும் ஆக்கிரமிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தரத்தை குறைத்தார்கள். அடிக்கடி கட்டாச்சு, பல பேருக்கு பார்க்க முடியலை. 30 லட்சம் பேர் இருந்த சந்தாதாரர்கள் 20 லட்சம் பேர் வெளியில் போயிட்டாங்க. வெறும் 10 லட்சம் தான் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அதற்கு மூடு விழா நடத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக stalin அவங்க குடும்பத்துக்கு செய்யணும்னு திட்டமிட்டு சதி செய்கிறார். கருணாநிதி செய்த அதே சதியை அவர் சொன்னார்ல, எங்கள் அப்பா செஞ்சதெல்லாம் நான் செய்கிறேன்னு. இதுதான் இந்த மாதிரி அயோக்கியத்தனங்களை பூரா அவர் செய்ததை இப்போ அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அப்போ கேபிள் விஷன், அரசு கேபிள் விஷன் ஆரம்பிக்கும் போது இதே கருணாநிதி கவர்னர்கிட்ட போய் அதை ஆரம்பிக்க விடாதீங்கன்னு கொடுத்தார். குடும்ப பாசம். இன்றைக்கி மறுபடியும் ஒழித்து விட்டார்கள் அரசு கேபிள் விஷனை. அவர்கள் குடும்பம் வளர்வதற்காக தயாநிதி மாறன் கேபிளில் வந்து மறுபடியும் ஆதிக்கம் செலுத்துவதற்காக இது நடந்துக்கிட்டு இருக்குது. நல்ல வேலை, எடப்பாடி அப்பாவாச்சும் பேசுவார், இதை பற்றி பேசியிருக்கார். நல்ல விஷயம், இதை பற்றி நேற்று பேசியிருக்காரு. இந்த மாதிரி குடும்ப ஆதிக்கத்துக்காக பண்ணியிருக்காங்க, அரசு கேபிள் விஷனை ஒழித்திருக்காங்க. அதனால் கேபிள் பார்க்குறவங்க இனிமே மாதம் 100 ரூபாலாம் கிடையாது, மறுபடியும் தயாநிதி மாறன் கம்பெனிக்கு 300 ரூபா நீங்கள் கொடுக்கணும். இதில் டாட்டா இப்போ டிடிஹெச் வச்சு அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்க. இந்த டாட்டா டிடிஹெச் என்ன பண்ணாங்கன்னா, டாட்டா எல்லா பிஸ்னஸ்லேயும் முதலிடத்தில் நிற்கிறாங்க. ஏர் இண்டியா அப்படின்னு சொல்லி விமான போக்குவரத்து நஷ்டத்தில் போச்சு. டாட்டா வந்து அதை விலைக்கு வாங்கினாங்க. ஏன் வாங்கினாங்கன்னா, ஒரு காலத்தில் ஏர் இண்டியா டாட்டா கையில் இருந்தது. நெஹ்ரு வந்து அவங்களுக்கு பச்சை துரோகம் பண்ணி அவங்ககிட்ட இருந்து பறிச்சார். இன்றைக்கி அந்த டாட்டா ஏர் இண்டியா போண்டி ஆகி மறுபடியும் இவர் டாட்டா எடுத்துட்டார். ஆனால் இந்த கூட்டம் இருக்க காங்கிரஸ், மாணிக் தாக்கூர் அவர் என்ன சொல்கிறாரு, ஏர் இண்டியா சங்கிகள் கையில் போயிடுச்சான். டாட்டாவை யாராச்சும் சங்கிகளாக பார்ப்பாங்களா? டாட்டா இந்தியாவில் இருக்கிற லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்துருக்காரு, பல கம்பெனிகள் இந்தியாவில் ஆரம்பிச்சிருக்காரு, தேசப்பற்று உள்ளவர். கொரோனா டைமில் 2500 கோடி கொடுத்தாரு அரசாங்கத்துக்கு. எந்த ஒரு தனி மனிதனும் அவ்வளோ கொடுக்கல. அவ்வளவு தேசப்பற்று இருக்கிறவர் அவரை சங்கிங்கிறான். முன்னாடி திமுககாரன் தான் இதை பேசிக்கிட்டு இருப்பான். இப்போ காங்கிரஸ்காரன் ஆரம்பிச்சிட்டான். மாணிக் தாக்கூர் அவர் சங்கி, அவர் ஐயர் இல்லை, அவர் வந்து பாவம் பார்சிங்கிற மதத்தை சேர்ந்தவர். இவன் சங்கிங்கிறான். அவர் bjpயும் இல்லை, bjpயும் இல்லை. அப்போ பாருங்கள், சங்கின்னு ஏன் கொண்டு வரான்னா, ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரரை, உலக மகா கோடீஸ்வரரை, தேசப்பற்று மிக்க ஒரு கோடீஸ்வரரை, ஏர் இந்தியா நஷ்டத்தில் இருப்ப விமான சேவையை எடுத்து அதை காப்பாற்றணும்னு நினைத்த ஒரு கோடீஸ்வரரை எவ்வளவு இதை அடித்து பேசுகிறான் பாருங்கள். திமுகவோட சேர்ந்த ஒன்று அந்த புத்தி காங்கிரஸ்காரனுக்கு வந்துருச்சு. இவங்க காங்கிரஸ் உங்களை மாதிரி நினச்சான்னு நினைக்கிறேன். ஏன்னா ராஜீவ்காந்தி போஃபார்ஸ் இதில் 60 கோடி அப்போவே அடித்தார். ஊழல், அவர் மேலே ஊழல் வந்து நிரூபிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சோனியா காந்தி அடித்த கொள்ளை கொஞ்சம் நெஞ்சமாக 2Gலேயே 60,000 கோடி, காமன்வெல்த் கேமில் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த காங்கிரஸ்காரன் வெக்கமான ரோஷம் இல்லாமல் டாட்டாவை பேசுகிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? நீங்களெல்லாம் அரசியல்வாதிகள், நீங்கள் மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறவன். டாட்டாங்கிறவங்க மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மிக உயர்ந்த ஃபேமிலி. அன்னைக்கு திமுகவை சேர்ந்த தயாநிதி மாறன் காலி பண்ணிடுவேன்னு சொன்னதாக செய்தி வந்தது டாட்டாவை இந்த டிடிஹெச்சுக்காக. இப்போ மாணிக் தாக்கூர் போன்றவங்க டாட்டா போன்ற உயர்ந்த மனிதர்களை, அரசியல் சாயம் இல்லாத மனிதர்களை தாக்க ஆரம்பிச்சிருக்காங்கங்கிறது பார்த்துக்கோங்க. திமுகவுடைய கலாச்சாரம் காங்கிரஸ்காரனுக்கும் வந்துருச்சு. மிக மிக வேதனையான விஷயம் அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். நீட்டுக்கு எதிராக போராட்டம் பண்ண போகிறான் காங்கிரஸ். ஒரு பெரிய போராட்டம் நீட்டை எதிர்த்து. நீட்டை கொண்டு வந்தது யார்? நாக்க பிடுங்குற மாதிரி கேட்கணும் இங்கே இருந்த காங்கிரஸையும் திமுகவையும். இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி ஆட்சி அமைச்சு 2004லேருந்து 2014 வரை இருந்தாங்க. 2013 நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ், அதுக்கு ஜால்ரா போட்டது திமுக. 2013 இவர்கள் ஆட்சியில் தான் நீட்டு தேர்வு எக்ஸாமே நடத்தப்பட்டது. நீட்டு தேர்வு முதன் முதலாக நடத்தப்பட்டது 2013 காங்கிரஸ் ஆட்சியில், திமுகவும் கூட இருந்தாங்க. இன்றைக்கி என்னடானா நீட்டை ஒழிக்கணும்னு இவங்க காங்கிரஸ் போராட்டம் பண்ணுறாராம். எல்லா இடங்கள்லையும் போராட்டம் பண்ணுவோம். இவர் வந்து stalin அதுக்கு ஆதரவு. அவர் என்ன சொல்கிறாரு? மாணவர் அணி போராடுமா? எந்த மாணவர் அணி? திமுக மாணவர் அணி. யார் போராடணும் தெரியுமா? நீட்டை எதிர்த்து +2ல் சயின்ஸ் படித்தான் பாருங்க, அவன் வந்து போராடணும், எனக்கு நீட்டு வேணான்னு. உங்கள் மாணவர் அணியில் ஒரே ஒருத்தனை காமிங்க, +2ல் சயின்ஸ் அணியை படித்தவன், எல்லாம் 8ஆம் கிளாஸ் படித்தவன், எல்லாத்தையும் மாணவரில் சேர்த்து வச்சுருக்காங்க. 10th fail ஆனவன், 11th fail ஆனவன், பிஏன்னு காலேஜில் படிக்கிறவன், நீட்டு தேர்வுக்கு சம்பந்தம் இல்லாத மாணவர்களை இவங்க ஒரு கூட்டமாக சேர்த்து, காசை கொடுத்து கூட்டமாக சேர்த்து அவர்களை வச்சு போராடுறாங்க. எதுக்கு நீட்டை ஒழிக்கணும்னு? ஏன் நீட்டை ஒழிக்கணும்? எல்லாத்தையும் காசு வாங்கிட்டோமே நாங்கள். நான் வந்து நீட்டு எக்ஸாம் இது கல்லூரி இது மருத்துவக் கல்லூரி வச்சுருக்கிறோம், பூரா கோடிக்கணக்கில் லாஸில் இருக்கான், அவன்கிட்ட காசை வாங்கிட்டோமே. அப்போ காங்கிரஸ் பண்ண மாணவர்களை குட்டிச்சவரானாலும் பரவாயில்ல, எனக்கு வர வேண்டிய லஞ்சம் வருமே. நான் எனக்கு கோட்டாலாம் வந்துக்கிட்டு நிறையா வருது, நான் நினச்சவனும் உள்ளே சேர்க்க முடியலையே, தயாநிதி மாறன் பொண்ணையும் சேர்க்க முடியலையே, நான் சிஎம் இருந்து எனக்கு என்ன பிரயோஜனம்? அழுகிறாரு udhayanidhi. நீட்டில் நான் பாவிங்களா, படிக்காத கூட்டம் எல்லாம் போயிட்டு நீட்டை கொண்டு அது ஒரு இன்டர்நேஷ்னல் சப்ஜெக்டு, சர்வதேச பகுதியில் உள்ள ஒரு பிரச்சனை, ஒன்றும் தெரியாத கூமுட்டையெல்லாம் உட்காந்துக்கிட்டு அது நீட்டுனா என்ன, அது படிக்கக்கூட தெரியாது இந்த உதயநிதிக்கெல்லாம். இவங்க வந்துக்கிட்டு நீட்டை எதிர்க்கிறேன் நீட்டை எதிர்க்கிறேன்னு கையெழுத்து வாங்குறேன்னு குப்பை தொட்டியில் போட்டு இப்போ போராட்டமாக காங்கிரஸ்காரனையும் கெடுத்துட்டாங்க.
அதுதான் பெரிய வேடிக்கை. காங்கிரஸ்காரன் முன்னாடி நீட்டை ஒழிக்கணும்னு போகிறாங்கல்ல, இந்த ஐஎன்டிஏ கூட்டணி என்னைக்கு அமைச்சாங்களோ அன்னைக்கே என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொண்டு வந்தோம், நாட்டு மக்கள் மறந்துருப்பாங்க, இப்போ நீட்டை எதிர்ப்போம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அதனால் போராடுங்க, எவ்வளோ வேணாலும் போராடுங்க. நீங்கள் நினைத்தது மட்டும் நடக்காது, நடக்கவும் கூடாது. எங்களை போன்றவர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நீட்டை காப்பாற்றுவோம். அதாவது முதலாளிகளிடமிருந்து, கல்லூரி தனியார் கல்லூரி வைத்திருக்கும் முதலாளிகளிடமிருந்து அந்த மருத்துவத்துறை மருத்துவ பிரிவை நம்ம காப்பாற்றணும். நல்ல டாக்டர்களை உருவாக்கணும். அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்கன்னா, நீட்டை ஒழிச்சிட்டாங்கன்னா, தனியார் மருத்துவக் கல்லூரினா அவனே ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு வைப்பான். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு கேள்வி எல்லாம் 1 கோடி 2 கோடி கொடுக்குறவனுக்கு கொடுத்துருவான். அப்படியே எழுதுடாமா 40 மார்க் வாங்கினவனை பூரா காலேஜில் சேர்த்து மருத்துவத்துறையை குட்டிச்சவராக்கி ஆப்ரேஷன் பண்ண தெரியாமல் மருந்து கொடுக்க தெரியாமல் பல மக்கள் வந்து உயிரோடு விளையாடுவாங்க. அதைத்தான் இந்த திமுகவும் காங்கிரஸும் விரும்புகிறது. அதனால் இவரோட போராட்டத்தை யாரும் ஆதரிக்க வேண்டியதில்லை. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறவங்க, உங்கள் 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 பையன் உங்கெல்லாம் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட இது கொஞ்சமாச்சும் உங்களுக்கு தெரியணும். மருத்துவ இது சம்மந்தப்பட்டு ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா? மருத்துவத்துறைனா என்ன தெரியுமா? மருத்துவர்களுடைய முக்கியம் என்னன்னு தெரியுமா? மருத்துவர்களுக்கு என்ன தகுதி வேணும்? ஒன்றுமே தெரியாமல் படிக்காத ஆளுங்கள்லாம் வந்துக்கிட்டு நீட்டு வேணாம் நீட்டு வேணான்னு சொல்லி வருங்கால மாணவர்கள் வாழ்க்கையை குட்டிச்சவராக்குறாங்கங்கிற வேதனையில் தான் இந்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது சந்துரு அப்படின்னு ஒரு ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி. இவர் திமுக மாவட்ட செயலாளர் ஆகிட்டார் வெளியில் வந்தோடனே. எதுக்காக மாவட்ட செயலாளர்னாரு விவரம் அவரை பற்றி தான் எனக்கு நல்லா தெரியுமே. சிரிப்பாக சிரிக்கும் அந்த சென்னை உயர் நீதிமன்றமே சந்துரு பேர் சொன்னான். நக்சலைட்டுகளுக்கு போய் ஆஜராவார். இப்போ வந்துக்கிட்டு இப்போ நல்லவன் வேஷம் போடுறார். நக்சலைட்டுகளோட வக்கீல் தான் அவர். இன்னைக்கு வந்துக்கிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சூர்யான்னு ஒரு கோமாளி. அந்த சூர்யானா நடிக்கிறதுக்கு தகுதி இருக்கிறாளா? படம் எடுக்கிறதுனா என்ன வேணாலும் எடுக்கிறது. ஜெய் பீமில் இவர் தான் சாதிச்சாராம். வக்கீல் பெட்டிஷனை போட்டார். ஜட்ஜு வந்து சிபிசிஐடி விசாரிங்கன்னாரு அந்த கொலை விஷயமா. மர்மமாக இறந்துட்டார். சிபிசிஐடி 1.5 வருஷம் 2 வருஷம் எவ்வளவு ஒரு த்ரில்லிங் படம் போகிற மாதிரி, ஒரு மிகப்பெரிய விறுவிறுப்பான மர்ம படம் போகிற மாதிரி த்ரில்லிங்காக விசாரித்து, போலீஸ் வந்து விசாரணைக்கு கூட்டிகிட்டு போனவரை அடித்து, அவர் செத்த உடனே யாருக்குமே தெரியாமல் இரவு நேரத்தில் போய் மயானத்தில் அவரை புதைச்சி, அதுக்கப்புறம் அவர் எங்கே போனாருன்னே தெரியலை. சிபிசிஐடி 2 வருஷமாக அதை என்கொயரி பண்ணி கூட்டிகிட்டு போய் அடித்த போலீஸ்காரன் யார், அவன் செத்த உடனே அங்கே போய் புதைச்ச போலீஸ்காரன் யார், அந்த எந்த இடம் புதைக்கப்பட்டது, அவருடைய உடலை எல்லாம் மீட்டு கொடுத்தாங்க. இவ்வளோ பெரிய சாதனையை செஞ்ச போலீஸ்காரங்களையும் போலீஸ் அதிகாரிகளையும் விடாமல் இவர் படம் எடுக்கணுமா ஜூலியா? நீ போய் பாம்பேயில் செட்டில் ஆயிடுச்சு, அங்கே நீ தமிழ்நாட்டுக்கு வர தேவையில்லை, இப்படிப்பட்ட ஆளுங்கெல்லாம் வராதிங்க, இப்படிப்பட்ட ஆளுங்க படத்தையும் பார்க்காதீங்க. இவர் போயிட்டு அங்கே இருந்துட்டு ஒரு போயிட்டு போலீஸ்காரன் செஞ்சதெல்லாம் விட்டுட்டு இவர் தான் பண்ணார். சந்துரு வக்கீல் பெட்டிஷன் போட்டாராம். அவரை ஹீரோவாக்கி ஒரு படத்தை எடுத்து இந்த சந்துருவுக்கு அதோட தலைக்கணம் மேலே ஏறிடுச்சு. திமுகவின் மாவட்ட செயலாளர் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். ஏன் தாம் மாவட்ட செயலாளர்னா கமிஷன் ஏதாச்சும் போனால் அதுக்கு தலைவராக போடுவாங்க ஆளுங்க. இப்போ ஒன்று stalin பார்த்தாரு, நமக்கு நல்லா ஜால்ரா அடிக்கிறாரு அந்த ஒரு சந்துரு, இவருக்கு ஏதாச்சும் ஒரு கமிஷன் கொடுக்கணும், கமிஷனுக்கு தலைவராக போடணும். பணம் யார் பணம்? மக்கள் பணம் தானே. அதனால் பள்ளியில் எங்கேயோ ஒரு இடத்துல மாணவர்கள் போய் அடிச்சிட்டாங்க, ஜாதி பிரச்சனை வந்துருச்சுன்னு. அதுக்கு ஒரு கமிஷன் போட்டார் stalin. அவர் பணமாக 1 லட்சம் கோடியில் அவர் பணத்துலேருந்து கொடுத்துருந்தா பரவாயில்ல, அரசாங்க பணத்தில் 1.5 வருஷம் 2 வருஷம் விசாரணை நடத்திட்டு சந்துரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. மாணவர்கள் நெத்தியில் எதுவும் விபூதி அணியக்கூடாதான், குங்குமம் வைக்கக்கூடாதான், கையில் கயிறு கட்டக்கூடாதான். ஒன்று என்ன சொல்லி சொன்னாங்க, நீங்கள் என்னத்தை செஞ்சு வச்சுக்கிறீங்க? மாணவர்களுக்கு ஸ்கூலில் வந்துக்கிட்டு ஜாதி சம்பந்தமான மோதல் வருதுன்னு தான் சொன்னாங்க. அது காரணம் என்ன? நீ மதத்தை ஏன் இங்கே கொண்டு வர்றீங்க? அந்த சந்துருவுக்கு தான் கேட்குறேன், திமுக மாவட்ட செயலாளரான சந்துருவுக்கு தான் கேட்குறேன், மதங்களை ஏன் கொண்டு வர்றீங்க? மதங்கள் நெத்தியில் விபூதி வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, கயிறு கட்டுறது மதம் சம்மந்தப்பட்ட விஷயம். முஸ்லீம் பெண்கள்லாம் பர்தா போட்டு வருவாங்க. இதுக்கு நீங்கள் அங்கே அடித்ததும் ஜாதி பிரச்சனைக்கு 2 மாவட்ட மாணவர்கள் சண்டை போட்டதுக்கும் ஒரு பெரிய ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி மேதாவி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மத உணர்வுகளை தூண்டிவிடக்கூடிய அளவுக்கு இந்த ரிப்போர்ட்டை வந்து சந்துரு கொடுத்துருக்காரு. சந்துருவுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கும் தகுதியுள்ள மனிதர் இல்லை. இந்த ஹைகோர்ட்லலாம் இவர் போட்ட தீர்ப்பை பார்த்து சிரிப்பாக சிரிச்சது, சம்பந்தம் இல்லாமல் தீர்ப்பு. சந்துருனாலே பயப்படுவாங்க, படித்தாலே புரியாது, கண்ட மாதிரி போடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு வக்கீலாக இருந்து தான் வந்தவர். இவரை மிகப்பெரிய ஆளாக்கி stalin அவருக்கு ஒரு கமிஷனு, அவங்க ஸ்கூல் பசங்களுக்கு வந்து 4 பேர் அடிச்சுக்கிட்டாங்களாம், எவனும் விபூதி வைக்கக்கூடாதான், குங்குமம் வைக்கக்கூடாது. இப்படி ஒரு கேலி கூத்தை ஒரு முதலமைச்சர் இந்த சந்துருங்கிற ஒரு கோமாளியுடன் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது வேதனையான விஷயம். இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்களே உங்கள் பிள்ளைங்கள்லாம் படிப்பாங்க, இங்கே விபூதி வச்சுட்டு போகக்கூடாது, இது குங்குமம் வச்சுட்டு, இதெல்லாம் தேவையான விஷயமா? இது ஒரு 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 நக்சலைட்டுக்கு ஆஜரான ஒரு வக்கீல் சொல்லி அதை இந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்துமானால் இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படிங்கிற கருத்தையும் இப்போ நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு 8 பேர் செத்து போயிட்டான். இன்னும் நிறைய பேர் ஆஸ்பத்திரியில் ஆபத்தான நிலையில் சேர்த்துருக்காங்க. உடனே கலெக்டர்னு சொல்கிறாரு, அது கள்ளச்சாராயம் குடிக்கலை, வாந்தியில் வந்தது அப்படிங்கிறார். மயக்கத்தில். அதான் கள்ளச்சாராயம் குடித்து வாந்தி எடுப்பான். அதை கள்ளச்சாராயத்தை விட்டுட்டு வாந்தியில் செத்தாங்கன்னா என்ன அர்த்தம்? வாந்தி எப்படி வந்தது? ஏன்னா ஒரு 8 பேராக செத்து போயிட்டான் ஒரே நாளில் வாந்தி எடுத்து. கலெக்டரும் என்ன ஆகிட்டார்? stalin மாவட்ட செயலாளர் ஆகிட்டார். வாந்தி எடுத்துட்டான். உடனே stalin வாயை திறக்கலை. என்னென்னா இது சாதாரண விஷயம்னு. இது ஏன் வந்தது? ஏன் கள்ளச்சாராயத்துக்கு போகிறான்?
டாஸ்மாக் எம்ஜிஆர் இதில் இது இருந்தது, மதுவிலக்கு இருந்தது. அப்போ குடித்தான் கள்ளச்சாராயம். ஏன்னா மது கிடைக்கல. இப்போ தான் டாஸ்மாக்கில் ரோடு ரோடுக்கு வீதி வீதிக்கு மது கிடைக்குது. அப்போ மது கிடைக்கும் போது ஏன் கள்ளச்சாராயத்துக்கு போகிறான்? மது விலையை கூட்டுறீங்க. மது விலையை ஏன் கூட்டுறீங்க? மது தொழிற்சாலை வச்சுருக்கிற பூரா உங்கள் கட்சிக்காரருங்க, ஜெகத்ரட்சகன், டிஆர் பாலு, கனிமொழி. அப்போ அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கணும்னு மது விலையை கூட்டுறீங்க. மது விலையை கூட்டினா பரவாயில்லையே, என்ன விலை போட்டுருக்கீங்களோ டிஆர்பி ரேட்டு எதுமா, எம்ஆர்பி ரேட்டு மார்க்கெட்டு ரேட்டை விட 20 ரூபா அதிகம் வாங்குறீங்க. அப்போது மது பிரியர்கள் என்ன பண்ணுவான், 150 ரூபா 200 ரூபான்னு கொடுக்க முடியாமல் போய் கள்ளச்சாராயத்தை குடிக்கிறான். அப்போ இந்த கள்ளச்சாராயத்துக்கு காரணம் யார்? உங்களுடைய டாஸ்மாக்கு இதுதான், கொள்கை தான், stalin தான் காரணம். உங்கள் விவரு செந்தில் பாலாஜி இருக்கும்போதே 20 ரூபா வாங்கினாங்க. ஆக நீங்கள் விலையை ஏற்றி அடிஷ்னலாக உங்களுக்கு கமிஷனுக்காக வாங்கி மது பிரியர்களை அது குடிக்க முடியாதவன், பணத்தை கொடுக்க முடியாதவன் கள்ளச்சாராயம்னு குறைந்த விலையில் கிடைக்குதுன்னு சொல்லி விட்டு சாகுறான். அதுக்கு இந்த சாவுக்கு காரணமே கருணாநிதி அவர்கள் தான். 1981 எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார். அப்போ மதுவை திறந்தார். ஏன்னா அவர் தோற்று போனார். மது விலக்கு கொண்டு வந்தோடனே எவனும் ஓட்டு போடல, சரின்னு மது விலக்கை திறந்தார். என்ன நடந்தது? மது விலக்கை திறந்த உடனே இதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சாராயத்தை வாங்கி கேரளாவில் போய் குடித்து 4 பேர் செத்து போயிட்டாங்க. கருணாநிதி வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சார். இந்திரா காந்திகிட்ட போய் இதுக்கு கமிஷன் போடுங்கன்னாரு. 4 பேர் இறந்ததற்கு எம்ஜிஆர் ஆட்சியில் ரே கமிஷன்னு சொல்லி இந்த இந்திரா காந்தி போட்டாங்க. சதாசிவம் கமிஷன்னு சொல்லி நயினார் இது கேரளாவில் முதலமைச்சராக இருந்தவர், அவர் வந்து ஒரு கமிஷனை போட்டார். எம்ஜிஆர் ஒரு கமிஷனை போட்டார். 4 பேர் செத்ததுக்கு, 4 பேர் செத்ததுக்கு கிட்டத்தட்ட 3 கமிஷன் போட்டாங்க. போட வைத்தவர் வெறும் கருணாநிதி. இந்திரா காந்திகிட்ட போய் டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொன்னார். அப்புறம் தான் இந்திரா காந்தி இதுக்கெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது, இப்போ தான் டிஸ்மிஸ் பண்ணி அவர் ஜெயிச்சு வந்துட்டாருன்னு சொல்லி அதுக்கு ஒரு கமிஷன் போட்டாங்க. இப்போ 8 பேர் செத்துருக்காங்க, 10 பல பேர் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. இதுக்கு ஒரு கமிஷன் போடணும்ல. stalin ஐ டிஸ்மிஸ் செய்வது யார்? இதுக்கு கமிஷன் போடணும்ல, மத்திய அரசாங்கம் போடுங்க. இன்றைக்கி இந்திரா காந்தி தானே போட்டாங்க ரே கமிஷன்னு சொல்லி எம்ஜிஆருக்கு எதிராக 4 பேர் செத்ததுக்கு. அதனால் உடனடியாக இந்த கள்ளச்சாராய சாவு விஷயத்தில் மத்திய அரசாங்கம் இந்திரா காந்தி அன்றைக்கு ரே கமிஷனை போட்டது போல் இதை விசாரிப்பதற்கு தனி கமிஷன் போடணும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, பீகாரில் அரசாங்கம் பாலம் கட்டியிருக்கு, திறப்பு விழான்னு வச்சுருக்காங்க. திறப்பு விழா நடக்கிறதுக்குள்ளே பாலம் இடிஞ்சு விழுந்துருச்சு.
அப்போ என்ன அர்த்தம்? கான்ட்ராக்டர்கள் கையில் கமிஷனை வாங்கிட்டு குறைஞ்ச ரேட்டில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டு கதை வேறு. அங்கேயாச்சும் பாலம் கட்டினான், அவன் பாலமே கட்ட மாட்டான். இந்த இதில் இந்த 4000 கோடி வச்சாங்கல்ல வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைன்னு சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 கோடிக்கு மேலே செலவு பண்ணலை. 4000 கோடிக்கு இது எழுது கணக்கு எழுதி வெள்ளமே வெள்ளத்தால் சென்னை மிதந்ததில்லை. அதே மாதிரி திமுக ஆட்சி எப்படின்னா அவனாச்சும் கட்டுவான், இவன் கெட்டாமையே கணக்கு காமிச்சிடறான். இப்போ பிடிஆர் போய் ஒரு கழிவறையை திறந்து வைக்க போகிறார் இங்கே மதுரையில். அவர் ரிப்பன்லாம் வெட்டிட்டார். ரிப்பனை வெட்டிட்டு உள்ளே போய் கழிவறையில் பார்த்தா பைப்பை காணோம், மற்ற தண்ணி இது எதையுமே காணோம், எல்லாம் இடிஞ்சிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? பழைய கழிவறையை புதிய கழிவறைன்னு சொல்லி அதில் லட்சக்கான பணம் கணக்கை காமிச்சு பழைய கழிவறையவே ரிப்பன் வச்சு கட்டி திறக்க வச்சுருக்காங்க. புதுசாக கட்டுனா அதில் இருக்கிற பைப்பு எங்கே போச்சு, எப்படி இடிஞ்சிருக்கு, இதெல்லாம் டிவி பாவம் இவர் வந்து பிடிஆர் வெட்டிட்டு ரிப்பனை வெட்டிட்டு உள்ளே போய் பார்க்குறாரு, பார்த்தா எல்லாம் பழசு அப்படிங்கிறது தான் செய்தி வந்திருக்கு, டிவியில் பூரா வந்துருச்சு. அதனால் பாலம் கட்டினவன் அவன் ஏதோ இடிஞ்சு போச்சு, சரி கட்டினதுக்கு ஆதாரம் இருக்குது, இவன் ஒன்றுமே செய்யாமல் திறந்து வைக்கிறாங்க. இதுதான் வேடிக்கை. ஏன்னா இது திராவிட மாடல் இதெல்லாம் அப்படிங்கிற செய்தியும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது இந்த டாய்லெட் பேப்பர், உங்களுக்கு தெரியும் முரசொலி டாய்லெட் பேப்பர் விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து புறக்கணிச்சிட்டாங்க அதிமுக. அதில் தலையங்கம் எழுதுகிறான், எவனும் படிக்க மாட்டான், திமுககாரன் எவனுமே படிக்கிறதில்லை. அப்படியே மடிப்பு இல்லாமல் அப்படியே மடிப்பு எடுக்காமல் வச்சுருவான் வீட்டில். அது வேறு எதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதில் தலையங்கம் 25,000 ரூபா சம்பளம் கொடுத்து ஒரு ஆளை வச்சுருக்காங்க. அவன் எழுதிக்கிட்டே இருக்கான், ஏன் விக்கிரவாண்டி தேர்தல் தோற்று போச்சு, அதிமுக விலகிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அவன் என்ன எழுதுகிறான் அதில், ஏன் விலகிட்டாங்க தெரியுமா? ஆட தெரியாதவனுக்கு மேடை கோணல் அப்படிங்கிற பழமொழி எழுதுகிறான். ஆட தெரியாதவன் என்ன சொல்லுவானா, மேடை கோணலாச்சு அப்படின்னு சொல்லி மேடை மேலே தூக்கி பழிய சுமத்திடுவானான். அதனால் அதிமுக வந்து ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு இது வந்து அராஜகம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க முறை சொல்லியில். ஆட தெரியாதவனுக்கு வேணா ஆட தெரியாதவன் உங்களை மாதிரி ஆட்டம் யாருக்கும் ஆட தெரியாது. நீங்கள் போடுற ஆட்டமே வேறு. நீங்கள் அரசியல் ஆட்டமாக போடுறீங்க, நீங்கள் போடுற தேர்தல் ஆட்டமாக போடுறீங்க. தேர்தல்னால் என்ன?
4000 ரூபா கொடுக்குற ஆட்டம் வந்து மற்றவனால் போட முடியாத. ஊரை கொள்ளையடித்து உலகமாக பணக்காரங்களை ஆக்கியிருக்கீங்க. 4000 ஆட்டம் போடுவீங்க, உங்களுக்கு ஆட தெரியாது. அது கள்ள ஓட்டு ஆட்டம் போடுவீங்க, அது உங்களுக்கு ஆட தெரியாது. ஓட்டு இதில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பல பேர் பேரை நீக்கிடுவீங்க, அந்த ஆட்டம் உங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் இந்தியாவில் இருக்கிற யாருக்கும் தெரியாத வன்முறை உள்ளே போய் விடுவீங்க, ஆட்களையே கடத்தி கொண்டு போயிடுவீங்க. பஸ்ஸுகளில் போய் அவனும் ஓட்டு கேட்குறதுக்கே ஆள் இருக்காது. நீங்கள் போடுற ஆட்டமெல்லாம் அவர்களுக்கு ஆட தெரியாது. அதனால் ஆட தெரியாதவன்னு மேடை கோணல்னா நீங்கள் ஆடும் ஆட்டத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் ஆட முடியாது. என்னமோ உலகமாக யோகியர்கள் மாதிரி உத்தமர்கள் மாதிரி இதுக்கு ஒரு பேப்பர் இந்த முரசொலிக்கு படிக்கிறவன் நல்ல பேப்பர்களே படிக்கிறவன் குறைஞ்சு போயிட்டான். எல்லா பத்திரிக்கையும் மூடுற ஸ்டேஜில் இருக்குது. இதில் இவங்க அங்கே கருணாநிதி பேரில் போட்டுக்கிட்டு வர்ற மாவட்ட செயலாளர்லாம் கூப்பிட்டு, இந்தா உனக்கு இவ்வளோ இது சந்தா, எல்லாத்துக்கும் சந்தா வாங்கி கொடு, அவன் அப்பா ஆளை விடுங்கப்பா நானே எல்லா பணத்தையும் கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுத்துட்டு எவன் படிக்கிறான், எவன் வீட்டுக்கு போகுது அது. அதனால் நல்ல பத்திரிக்கையே ஓடல. இப்போ இதுக்கு ஒரு பத்திரிக்கை, இதுக்கு ஒரு தலையங்கம், அதை எழுதுறதுக்கு ஒரு ஆள், இந்த மாதிரி கோமாளித்தனத்தை பண்ணி கொண்டு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பத்திரிகையிலே இந்த மாதிரி நியூஸ் வந்திருக்குங்கிறதே இவன் ட்விட்டரில் போடும்போது தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. இது ஒரு கோமாளித்தனமான கருத்து, கோமாளித்தனமான தலையங்கம் அப்படிங்கிறதையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இத்துடன் இன்றைய ஆடுகளம், அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.